அவங்களும் சேர்ந்தா நல்லா இருந்தீங்களா இல்லை தனியாக இருந்தால் நல்லா இருந்தீங்களா கட்சி அவங்க கட்சியோட சீஃப் அவர் இருக்கார் பொது செயலாளர் அவர் தான் முடிவு செய்யலாம் தொடர்ந்து வந்து எல்லா பேரும் தனித்தனி பிரிவாக வந்து ஒரு கட்சியில் ஒவ்வொரு பிரிவுகளாக இருக்கிற மாதிரி தனித்தனி பிரிவுகளாக வந்து டிடிவி தினகரன் ஒரு பக்கம் ஓபிஎஸ் ஒரு பக்கம் எடப்பாடி ஒரு பக்கம் திருப்பி இப்போ ஜெயக்குமார் ஒரு பக்கம் சிவி சண்முகம் சொல்லி கட்சி இப்படி தொடர்ந்து வந்து அழிவு நோக்கி தான் சென்று கொண்டிருக்கு தொடர்ந்து இப்ப எம்பி எலெக்ஷன்லயும் வந்து ஏதாவது வாய்ப்பு இருக்கா எல்லா பேரும் ஒண்ணு சேர்ந்து செயல்பாட்டா மட்டும்தான் வெற்றி அடைகிறாங்க எல்லா பேரும் தொண்டர்கள் அனைவரும் கருத்து என்னது அது எல்லாரும் பிரிஞ்சு போகும்போது அதோட ஸ்ட்ரென்த் கம்மி ஆகும் ஒன்று சேர்ந்தா நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா கருத்து இல்லை எனக்கு இல்ல கருத்து தெரியல இது இப்ப சேர்ந்தாலும் திருப்பி இதுதான் நடக்கும் தோல்விதான்

ஜனநாயக முறையில் அது சரியாக நான் பால் என்னோட வியூவில் நான் அப்படி பார்க்க மாட்டேன் பால் வரப்பு தமிழக அரசு தொடர்ந்து பிரச்சனை ஏற்பட்டு இருக்கு இதனால் தமிழக மக்களுக்கு நல்லது நினைக்கிறீங்க கெட்டது நினைக்கிறீங்க இல்லை இதை பொறுத்த வரைக்கும் இது வந்து கம்ப்ளீட்லி பியூரோக்ரஸி அண்ட் கவர்மெண்ட் ரெண்டு சைடு பார்க்கணும் பியூரோக்ரஸி இஸ் அப்பாயிண்டட் அவங்க கவர்மெண்ட் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சக்தி ஒரு ஆட்சி ஸோ அவங்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு இல்லாமல் ஸ்மூத்தாக இது வரைக்கும் அப்படி இது இப்படி ஒரு சுச்சுவேஷன் தமிழ்நாட்டில் இருந்ததே இல்லை மற்ற ஸ்டேட்டில் இருந்த தெரியல அப்படி இருக்கிறது இல்லைன்னு நான் நினைக்கிறேன் மத்திய அரசு கொடுக்கலாம் இந்த அரசாங்கத்தோட குற்றச்சாட்டு என்னன்னா கவர்னரோட இன்டர்பியன்ஸ் இருக்கிறதா அவனு சொல்லுவாங்க இதை பார்ப்போம் ரெண்டு சைடும் பேலன்ஸ்டாகவும் கவர்னர் அவரோட பணியை மட்டுமே அவர் செய்யணும் அரசாங்கம் அவங்க பணியில் அவங்க சரி சரிவர அவங்க செய்யணும் அப்படிதான் நினைக்கிறேன்